உலக இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த லெந்து காலத்திலே நம்முடைய ஆண்டவர் நம்மேல் அன்பு வைத்திருக்கிறபடினால் தினமும் நமக்கு 40 நாட்களை தவணையின் நாட்களாக நமக்கு கூட்டி கொடுத்திருக்கிறார். தவணையின் நாட்கள் என்று சொல்லும் பொழுது கிருபையின் நாட்கள். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் என்னென்ன காரியங்களிலே தப்பு தவறு செய்திருக்கிறோமோ, தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்திருக்கிறோமோ, இவைகளை உணர்ந்து நம்முடைய இருதயத்துக்குள்ளே தேவன் வாசம் பண்ணும்படியாக நம்மை ஒப்பு கொடுக்கிற ஒரு காலம். இந்த காலத்திலே நாம் சில வசனங்களை சிந்தித்தால் நம் தேவன் நம்மேல் எப்படிப்பட்டவர், எப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை நமக்கு வைத்திருக்கிறார் என்பது நமக்கு தெரியும். ஒரு வசனத்தை பார்க்கும் பொழுது ஓசியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிற வசனத்தை பார்க்கும் பொழுது, மனுஷரை கட்டி இழுக்கிற அன்பின் கயிறுகளால் நான் அவர்களை இழுத்தேன், அவர்கள் கழுத்துகளின் மேல் இருக்கிற நுகத்தடியை எடுத்து போடுகிறவரை போல் இருந்து அவர்கள் பட்சம் சாய்ந்து அவர்களுக்கு ஆகாரம் கொடுத்தேன் என்று சொல்லுகிறார். தேவனாய கர்த்தர் இந்த பூமியிலே வாழுகிற ஒவ்வொரு மனிதர்களையும் அதிகாரத்தோடு அல்ல, கட்டளைகளால் அல்ல, அன்பின் கயிறுகளினால் அவர் கட்டி தன் பக்கமாக இழுக்கிறார். ஆனால் உலகம் பாவ கட்டுகளினாலே மனிதர்களை கட்டி வைக்கிறதை பார்க்க முடியும். அன்பின் கயிறுகளினாலே கட்டி இழுத்து நம்ம மேல இருக்கிற நுகத்தடி, சுமைகள் எல்லாவற்றையும் நீக்கும்படியாக ஆண்டவர் வருகிறார். நம்மை ஆதரிக்க வருகிறார், நம்மை அரவணைக்க வருகிறார், நம்மை ஆற்றி தேற்ற வருகிறார். இந்த நாட்களிலே மனுஷன் எத்தனையோ பாவ காரியங்களுக்கு அடிமைப்பட்டிருக்கிறதை பார்க்க முடிகிறது. விட முடியாத பாவ பழக்க வழக்கம். ஆனால் ஆண்டவர் அன்பின் கயிறுகளினாலே கட்டி அவருடைய பாதுகாப்பிலே வைத்துக் கொள்கிறார். சில வேளைகளிலே சுயாதீனமாக உலாவிக் கொண்டிருக்கிற விலங்கினங்கள் கூண்டுக்குள்ளே அடைக்கப்பட்டு இருக்கும் பொழுது அவைகளுடைய சுதந்திரம் பறிக்கப்படுகிறது. இஷ்டம் போல தனக்கு விருப்பமான ஆகாரங்களை புசிக்க மனம் இல்லாமல், முடியாமல் அவைகள் ஒரு கூண்டுக்குள்ளே அடைக்கப்படுகிறது. பறவைகளானாலும் சரி, விலங்குகளானாலும் சரி, சுதந்திரத்தை இழந்து அவைகள் கூண்டுக்குள்ளே அடைக்கப்பட்டிருக்கும் பொழுது அவைகள் திக்குமுக்காடி இருக்கிறதை பார்க்க முடிகிறது. அவைகளுக்கு ஏற்படுத்தப்பட்ட இடம் அவைகளுக்கு கொடுக்கப்படும் பொழுது அவைகள் சுயாதீனமாக தன்னுடைய விருப்பப்படி ஆசீர்வாதமாய் வாழ்ந்து கொள்ளும். இதே போல தான் மனிதனும் தேவனால் படைக்கப்பட்டு இந்த உலகத்திலே தனக்கு என்னென்ன நன்மைகள் வேண்டுமோ அவைகள் எல்லாவற்றையும் தேவன் கொடுத்து, ஆகாரம் கொடுத்து, அவர்களை ஆசீர்வதித்து வழிநடத்த திட்டங்களை கொடுத்திருக்கிறார், வழிவாசல்களை திறந்து வைத்திருக்கிறார். ஆனால் மனிதன் கட்டப்பட்டு பல பாவங்களுக்குள்ளே இருக்கிறான். சிம்சோன் கட்டப்பட்டான். தேவன் அவனோடு கூட இருக்கும் பொழுது அந்த கயிறுகளால் பலன் செய்ய முடியவில்லை. அவைகள் தேவ வல்லமையினாலே கயிறுகளின் கட்டுகள் அவிழ்க்கப்பட்டு பெலிஸ்தருடைய கையிலிருந்து விடுவிக்கப்பட்டான். ஆனால் தேவ உடன்படிக்கையை மீறி அந்த தலை முடியை சவரம் செய்த போது, தெய்வ பலம் நீங்கின போது கட்டப்பட்டான், கண்கள் பிடுங்கப்பட்டான், சிறைச்சாலைகளில் அடைக்கப்பட்டான், வேடிக்கையாக்கப்பட்டான். அன்புக்குரியவர்களே, நாம் ஒருவேளை இந்த உலகத்திலே கட்டப்பட்டு இருக்கும்போது உடன்படிக்கையை மீறாமல் உடன்படிக்கையில் இருக்கும் பொழுது நமக்கு ஒரு கிருபை இருக்கிறது. அந்த உடன்படிக்கை இன்னைக்கு புதிய ஏற்பாட்டு காலத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற உடன்படிக்கை என்னவென்று சொன்னால், என்னுடைய இரத்தம் அநேகருடைய பாவத்தை நீக்குகின்ற இரத்தமாக இருக்கிறது என்று சொல்லி உடன்படிக்கை செய்திருக்கிறார். அவருடைய சரீரம் நமக்காக பிட்டு கொடுக்கப்படும் போது, என்னுடைய சரீரத்தை பிட்டு கொடுக்கிறேன், அவைகளை புசிக்கிறவர்கள் பிழைப்பார்கள் என்று சொல்லி புது உடன்படிக்கை. இந்த புது உடன்படிக்கையின் காலத்திலே கட்டப்பட்ட மனிதர்கள் கட்டவிழ்க்கப்பட வேண்டும் என்பது தேவனுடைய திட்டமாக இருக்கிறது. பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் 13ஆம் அதிகாரத்திலே ஒரு சம்பவத்தை பார்க்கிறோம். 11ஆம் வசனத்திலிருந்து 18 வருஷமாக நிமிர முடியாமல் இருக்கிற ஒரு பெண்ணை பார்க்கிறோம். ஆண்டவர் அங்கே அவள் மேல் தம்முடைய கைகளை வைத்து சுகமாக்குகிறான். கட்டுகள் அவிழ்க்கப்படுகிறது. அதை குறித்து ஆண்டவர் சொல்லுகிற அந்த 16ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, இதோ சாத்தான் 18 வருஷமாய் கட்டியிருந்த ஆபிரகாமின் குமாரத்தியாகிய இவளை ஓய்வு நாளில் இந்த கட்டிலிருந்து அவிழ்த்து விட வேண்டியதில்லையா என்று சொல்கிறார். சாத்தான் 18 வருடமாக கட்டி வைத்திருக்கிறான். இதே போல் அநேகருடைய வாழ்க்கையிலே கட்டப்பட்ட மனிதர்கள் கட்டு அவிழ்க்கப்பட வேண்டும். அந்த கட்டு அவிழ்க்கப்படுகிற ஒரு ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த ஆண்டவர் அழைப்பு கொடுக்கிறார்.
மத்தேயு 11:28, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். வருத்தப்படுகிற மக்கள், கட்டுகளினாலே அவஸ்தைப்படுகிற மக்கள். இன்னொரு வசனத்தை ஆண்டவர் சொல்லுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. யோவான் 12ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நான் பூமியிலிருந்து உயர்த்தப்பட்டிருக்கும் போது எல்லாரையும் என்னிடத்தில் இழுத்துக் கொள்வேன் என்றார். இயேசு இந்த உலகத்திலே ஒரு சராசரி மனிதனாக இந்த உலகத்தில் வாழும்போது மனிதர்களுக்கு நன்மை செய்தார். ஆனால் அவரை யூதாஸ் காரியோத்து காட்டி கொடுக்கிறான். அவர் பின் கையாக கட்டப்படுகிறார், வாரினால் அடிக்கப்படுகிறார், அவர் துப்பப்படுகிறார், குட்டப்படுகிறார், பரியாசம் பண்ணப்படுகிறார். எதற்காக என்று சொன்னால், யோவான் ஸ்நானன் சொன்னது போல உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற பொறுப்பை அவர் தன்மேல் ஏற்றுக்கொண்டபடினார். அப்படி அந்த இயேசு சிலுவையில் உயர்த்தப்பட்டு எல்லாருக்காகவும் வானத்துக்கும் பூமிக்கும் நடுவாக தேவனுக்கும் மனிதனுக்கும் ஒரு இணைப்பை கொடுக்கிற ஒரு பலியாக அடிக்கப்படுகிற ஒரு ஆட்டுக்குட்டியாக தொங்கும்போது இன்றைக்கு இயேசு தன் பக்கமாக எல்லாரையும் இழுத்து கொள்கிறார். யார் யாரெல்லாம் சிலுவைக்கு அருகிலே சென்று ஒரு உற்று பார்க்கிறார்களோ அவருடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கட்டுகளையும் அவர் அவிழ்த்துவிட்டு அன்பின் கயிறுகளினாலே அவர்களை அரவணைத்துக் கொள்கிறார். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை இந்த லெந்து காலத்தில் பெற்று அனுபவிக்க தேவன் கிருபை செய்வாராக.